ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது suryakumar yadav அவர்களுடைய அபாரமான ஆட்டத்தின் மூலமாக தற்போது ஹார்திக் pandya அவருடைய கேப்டன்சியை காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் ரொம்பவே பூரித்து போன கேப்டன் ஹார்திக் pandya முதல் இன்னிங்ஸ் முடிந்த உடனே ஓடி வந்து அவங்க suryakumar yadav பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் அவங்க கட்டி தழுவி அவரை வெகுவாக பாராட்டி இவங்க சொன்ன ஒரு விஷயந்தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். மும்பை மற்றும் டெல்லி இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த ஒரு லீக் போட்டி தற்போது ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், இந்த போட்டியில் mumbai indians அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்க்கு தகுதி பெற்றுருவாங்க. அதே நேரத்தில் டெல்லி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா பிளே ஆஃப்க்கான வாய்ப்பில் அவங்க நீடிக்க முடியும். இதனால் இந்த போட்டி கிட்டத்தட்ட இரண்டு அணிகளுக்கும் வாழ்வா சாவா போட்டி அப்படின்ற அளவுக்கு ஒரு முக்கியமான போட்டியாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில மழையினால் இந்த போட்டி நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் பல தடங்களுக்கு பிறகு இந்த போட்டி துவங்குச்சு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல டாஸ் வின் பண்ண டெல்லி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அப்போதே அது mumbai indians அணிக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதாவது பிட்ச் எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தெரியாது. அதை பார்க்கும்போது செகண்ட் பேட்டிங் செய்யக்கூடிய அணிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால முதல் பேட்டிங் கிடைத்த உடனே mumbai indians அணி கொஞ்சம் பதற்றமாக இருந்தாங்க. அதற்கு ஏற்றவாறு அவங்களுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனும் சரியாக செயல்படலை. rohit sharma 5 ரன்கள்லையும், ரியான் ரிக்கல்டன் 25 ரன்கள்லையும், will Jacks 21 ரன்கள்லையும் ஆட்டமிழக்க ஏர்லி விக்கெட்டை இழந்த mumbai indians அணி ரொம்பவே தடுமாறிட்டாங்க. இதற்கு பிறகு suryakumar yadav மற்றும் திலக் வர்மா இரண்டு பேரும் இணைந்து பொறுமையாக அணியை சரிவில் இருந்து மீட்டினாங்க. திலக் வர்மா 27 ரன்களில் ஆட்டம் இழந்தாலும் பார்த்தீங்கன்னா suryakumar yadav நிலைத்து நின்று அதிரடியாக விளையாண்டாங்க. அதற்கு பிறகு வந்த ஹார்திக் pandya 3 ரன்களில் ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்த போதிலும் suryakumar yadav தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தின் மூலமாக கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்து 7 பவுண்டரி 4 சிக்ஸர்களோடு 43 பந்துகளில் 73 ரன்களை குவிச்சாங்க. நமன்தீர் அதிரடியாக விளையாடி 8 பந்துகளில் 2 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 24 ரன்களை குவிச்சாங்க. இதன் மூலமாக 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு mumbai indians அணி பார்த்தீங்கன்னா 180 ரன்களை குவிச்சாங்க. இது மாதிரியான ஒரு பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானத்தில் 180 அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் தான். இதனால் டெல்லி அணிக்கு இது ஒரு கஷ்டமான ஒரு சேசிங்காக வந்து இருக்க போகுது. இந்த போட்டியில் அனைவரும் டாப் ஆர்டரில் சொதப்பிய போதும் suryakumar yadav அதிரடியாக விளையாடி 73 ரன்களை குவிச்சது பார்த்தீங்கன்னா ஹார்திக் pandyaவுக்கு பெரிய பூரிப்பை ஏற்படுத்திருச்சு. கிட்டத்தட்ட ஹார்திக் pandyaவுடைய ஒரு கேப்டன்ஷிப்பை இவங்க காப்பாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கடந்த வருடம் mumbai indians அணிக்கு கேப்டன் நியமிக்கப்பட்ட உடனே அவருடைய கேப்டன்ஷிப் தலைமையில் mumbai indians அணி முதல் அணியாக பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ளே போகாமல் வெளியேறினாங்க. இந்த தொடரிலையும் அவங்க பிளே ஆஃப்குள்ளே போகாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவருடைய கேப்டன்ஷிப்புக்கு ஆபத்து வந்திருக்கலாம். இந்திய அணிக்கு T20 ஃபார்மேட்டுக்கு கேப்டனாக இருக்கக்கூடிய suryakumar yadav நம்பி mumbai indians அணியுடைய டீம் மேனேஜ்மெண்ட் நகர்ந்திருக்கலாம். அதாவது suryakumar yadav கிட்ட கேப்டன்ஷிப் போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருந்துச்சு. ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் suryakumar yadav பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி தற்போது mumbai indians அணிக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான போட்டியில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா பூரிச்சு போன ஹார்திக் pandya முதல் இன்னிங்ஸ் முடிந்ததுமே டக் அவுட்டுக்கு திரும்பிய suryakumar yadav ரொம்ப சந்தோஷத்தில் கட்டி பிடிச்சு அவரை பாராட்டினாங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளத்தில் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.